சுவாமி வந்து திருமுதுகுன்றத்தை வணங்கி பெண்ணாகடத்தை அடைகிறார். அங்கே அந்த தூங்கானை மாடச் சுடற்கொழுந்து வலம் வந்து வணங்கி ஒடுங்கும் பிணி பிறவிங்கிற இந்த பதிகத்தை அவர் பாடுகிறார்.
ஒடுங்கும் பிணி பிறவி கேடல் இவை உடைத்தாய வாழ்க்கை ஒழிய தவம் அடங்கும் இடம் கருதி நின்றீர் எல்லாம்.
சிறப்பான உறுதி என்பது பற்றிய நம்மை விட்டுவிடாமல் பாதுகாக்கும். அதுதான் சீர்காழியினுடைய சிறப்பு.
மட கிளியே இங்கே வாத்தேனோடு பால் சிறையா.
திருப்பெண்ணாகடம் இங்கே கடலூர் மாவட்டத்துல இன்னைக்கு பெண்ணாடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஊர், அன்றைக்கு திருப்பெண்ணாகடம் என்று அழைக்கப்பட்டது. சம்பந்தரும் பாடியிருக்கிறார், அப்பர் சுவாமிகளும் இங்கே பாடியிருக்கிறார். இங்கே மெய்கண்டார், கலிக்கம்ப நாயனார் ஆகியோருடனும் தொடர்பு படுத்தப்படுகிறது. கலிக்கம்ப நாயனார் பிறந்த ஊரும் இதுதான், முக்தி அடைந்த ஊரும் இதுதான் என்று நம்ம பார்க்கிறோம். இதனுடைய புராண கால பெயர் திருத்தூங்கானை மாடம். இங்க இருக்கிற சுவாமிக்கு பிரளய காலேஸ்வரர் அப்படின்னு பேரு. ஆனா தமிழ் பெயர் தான் அழகு, சுடர் கொழுந்து நாதர். சிவன் என்பவர் தேஜஸ், அதுதான். தாயாருக்கு வந்து கடந்தை நாயகின்னு சொல்றாங்க, ஆமோதனாம்பாள் சொல்றாங்க. ரொம்ப அற்புதமான தமிழ் பெயர், அழகிய காதலி. இப்படி ஒரு பேர் அம்பாளுக்கு எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? அழகிய காதலி என்று பெயர். அது எப்படின்னு கேட்டீங்கன்னா, வாரியார் சுவாமிகள் சொல்லுவாரு, வள்ளிங்கிற பேர் எப்படி வந்துச்சு? வள்ளிக்கிழங்கு தோட்டத்துல அப்படி கிடையாது, அவன் பொன்னன் இவள் பொன்னி, அது மாதிரி அவன் வள்ளல் இவள் வள்ளி என்பார். அதுக்கு வந்து சிவபக்தர்கள் இப்படி ஒரு சமத்காரமா இப்படி சொல்லுவாங்க, அவளுடைய அழகில் சொக்கி போனதால் அவன் சொக்கனானான். அவளுடைய அழகில் இவன் சொக்கி போனதால் இவன் சொக்கன். அந்த ராணியை திருமணம் செய்து கொண்டதால் இவன் ராஜா.
அந்த ராணிக்கு வாழ்க்கைப்பட்டுதான் இவன் ராஜா மாதிரி தெரிகிறான் அப்படின்னு. ஆனா இங்க அழகிய காதலி, எனக்கு எப்போ எங்க அம்மா பெருமை தான் அதிகம். ஆமா, உங்களுக்கும் அப்படித்தான். இந்த உலகத்துல பேரழகி யாருன்னு கேட்டா நம்ம பெத்த அம்மா தான். அவ வந்து நிக்கவே முடியாம இருக்கலாம், கூன் போட்டு இருக்கலாம், பல்லெல்லாம் போயிருக்கலாம், கண்ணாடி போட்டிருக்கலாம், தளர்ந்து இருக்கலாம். அவளை விட அழகி நமக்கு கிடையாது. 96 வயசுல எங்க அம்மா பேரழகியா தான் எனக்கு தெரிகிறார். ஆமா. இந்த தலம் வந்து இங்க தலவிருட்சம் செண்பகம். திருநாவுக்கரசர் வந்து தன்னுடைய திருமேனியில திருசூலக்குறி இந்த ரிஷப முத்திரை பெற்ற தலம். அவ்வளோ ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தலம். சுவாமி வந்து திருமுதுகுன்றத்தை வணங்கி பெண்ணாகடத்தை அடைகிறார். அங்க அந்த தூங்கானை மாடச் சுடற் கொழுந்து வலம் வந்து வணங்கி ஒடுங்கும் பிணி பிறவிங்கிற இந்த பதிகத்தை அவர் பாடுகிறார். இந்த பதிகத்தினுடைய சுருக்கமான குறிக்கோள் பார்த்தீங்கன்னா, தீங்கு நீங்குவீர் தொழுமின்கள் தூங்கானை மாடம் அப்படின்னு சேக்கிழார் பெருமான் நமக்கு அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்திருக்கார். பழந்தக்க ராகம் என்கின்ற பண், இது ரொம்ப அற்புதமான ஒரு பாடல். எவ்வளவு நுணுக்கமா இருக்கு. அங்க வந்து நீ ஏன் இப்படி ஒரு உடை அணிஞ்சு நின்றுட்டு இருக்க அப்படின்னு கேட்டவர் இன்னைக்கு இங்க எப்படி கேட்கிறார் பாருங்க. ஒடுங்கும் பிணி பிறவி கேடு. வாழ்க்கையில இந்த மூணு தான் இருக்கு இந்த வாழ்க்கை காரணம். ஒடுங்கும் பிணினா பிணி அடங்கி போவதுன்னு பொருள் இல்லை. அது வருவதற்கு முன்னே வந்து அது மறைஞ்சிருக்கு, பதுங்கி இருக்கு. பிணி என்பது கேன்சர்னு வரும்போது பாத்தீங்கன்னா இப்போ தேர்ட் ஸ்டேஜ் ஃபோர்த் ஸ்டேஜ்ல தான் அது ரிவீல் ஆகும். அது வரைக்கும் அப்படியே அமுக்கமா இருந்து அது ரிவீல் ஆகும்போது விஸ்வரூபம் எடுத்துருது. அதுதான் ஒடுங்கும் பிணி. இது எப்படி அன்னைக்கே வந்து அதை யூகிச்சு அவர் சொல்லியிருக்கார் பாருங்க. ஒடுங்கும் பிணி. அந்த பிணியில மிகப்பெரிய பிணி எது? பிறவி. அது அடுத்த சொல்ல வச்சார். பிறவி பிணியை காட்டிலும் பெரும் பிணி உண்டா வச்சார். அதுக்கப்புறம் அந்த பிறவி எடுத்தா என்ன வருகிறது? துன்பம். அதான் கேடுங்கிறார். ஒடுங்கும் பிணி பிறவி கேடு என்று இவை உடைத்தாய வாழ்க்கை இது ஒழிய தவம் அடங்கும் இடங்கருதி. இதுக்கு சரியான இடம் எது? இந்த துன்பமெல்லாம் போய் நம்ம சுகமா இருக்கணும் அப்படின்னா நின்றீர், நீங்க எல்லாம் நின்றுட்டு இருக்கீங்க இங்க. இடங்கருதி நின்றீர் எல்லாம் அடிகள் அடி நீழல் கீழாளம் வண்ணம் கிடங்கும் மதிலும் சுலாவி எங்கெங்கும் கெழுமனைகள் தோறும் மறையின் ஒலி தொடங்கும் கடந்தை தடங்கோயில் சேர் தூங்கானை மாடத் தொழுமின்களே. இந்த பிணி, அதனால் விளைகின்ற பிறவி, இந்த பிறவியிலே விளைகின்ற துன்பங்கள், இதெல்லாம் தீர நான் எங்கே உட்கார்ந்து தவம் செய்து அடங்க வேண்டும் என்று எதற்காக யோசிக்கிறீர்கள்? இங்க தூங்கானை மாடம் இருக்கே. இதுல என்ன முக்கியமா நம்ம தெரிஞ்சுக்கணும்னா, நம்ம இன்னைக்கு தீட்சிதர் கிருதி அப்படின்னு பாடும் பொழுது அதுல மந்திராட்சரங்கள் நிறைய இருக்கு அப்படின்னு சொல்றோம்.
திருஞான சம்பந்தர் அருளி செய்து எல்லாமே மந்திரங்கள். இந்த கோவில்ல இன்னது நடக்கும் என்று அவர் இத்தனை தெள்ள தெளிவாக எழுதியிருக்கிறார். அதை நாம் தான் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நமக்கு தான் அது புரியும். ஓஹோ, இங்கே தவம் கூடுகின்ற இடம்னு அவர் நமக்கு கொடுத்துரு. தவம் அடங்கும் இடம் கருதி எதுக்கு நிக்கிறீங்க அப்படிங்கிறார். நின்றீர் எல்லாம் ஆளாம் வண்ணம் தொழுமீன்களை அப்படி கூட்டி சொல்லணும் அப்படின்னு ஆசிரியர் சொல்லுவார். ஒடுங்கும் பிணி கரெக்டா அந்த நேரம் வரைக்கும் பதுங்கி இருந்து வெளிப்படுகிறது. அடங்கும் இடம், நாம அடங்கி இருத்தற்கு உரிய இடம். கிடங்குன்னா அகழி. சுலாவி, ஒரு நிறைய சொற்களை கற்றுக்கொள்ளலாம். சுலாவினா சுற்றி, அகழி சுற்றித்தானே இருக்கு. கெழுமனைகள் கூடிய வீடுகள். கடந்தை வந்து பெண்ணாகடம், இதுதான் தலப்பெயர். தூங்கானை மாடம் என்பது கோயிலினுடைய பெயர். ஏதோ ஒரு இடத்துலதான் வந்து தலம், கோவில், தீர்த்தம் எல்லாம் ஒரே பெயர்ல இருக்கும், திருவண்ணாமலை மாதிரி. மற்றபடி ஊர் பெயர் ஒன்று இருக்கும், தலத்தின் பெயர் ஒன்று, மூர்த்தியினுடைய பெயர், கோயிலினுடைய பெயர் வேறு வேறாக இருக்கும். அப்பேற்பட்ட ஒரு பாட்டு. இப்ப அதை நம்ம கேட்போம். ஒடுங்கும் பிணி பிறவி கேடு என்று இவை உடைத்தாய வாழ்க்கை ஒழிய தவம் அடங்கும் இடம். இந்த இடத்துக்கு நம்ம இப்போ கூட்டி செல்வார்.
ஒடுங்கும் பிணி பிறவி கேடன்றிவை உடைத்தாய வாழ்க்கை ஒழிய. ஒடுங்கும் பிணி பிறவி கேடன்றிவை உடைத்தாய வாழ்க்கை ஒழிய தவம் ஒடுங்கும் பிணி பிறவி கேடல்றிவை உடைத்தாய வாழ்க்கை ஒழிய தவம் அடங்கும் இடம் கருதி நின்றீர் எல்லாம். அடங்கும் இடம் கருதி நின்றீர் எல்லாம் அடிகளடி நீழற்கு ஆளாவண்ணம். அடங்கும் இடம் கருதி நின்றீர் எல்லாம் அடிகளடி நீழற்கு ஆளாவண்ணம். கிடங்குமதிலும் சுலாவி எங்கும் கெழுமனைகள் தோறும் மறையின் ஒலி.
கிடங்கும் மதிலும் சுலாவி எங்கும் கெழுமனைகள் தோறும் மறையின் ஒலி கிடங்கும் மதிலும் சுலாவி எங்கும் கெழுமனைகள் தோறும் மறையின் ஒலி தொடங்கும் கடந்தை தடங்கோயில் சேர் தொடங்கும் கடந்தை தடங்கோயில் சேர் தூங்கானை மாடம் தொழுவின்களே தூங்கானை மாடம் தொழுவின்களே தூங்கானை மாடம் தொழுமின்களே.
ஆஹா,
ஏ ஏ.
அருமையா இருக்கு. இப்போ தூங்கானை மாடம் பார்த்தோம். ஓதுவார் நம்ம அடுத்த ஊருக்கு கூட்டு போறார், இன்னும் ஊருக்கு. எங்க தெரியுமா? திருத்தோணிபுரம். எங்க இருக்கு? சீர்காழி தான். சீர்காழின்னு சொல்லிட்டோம் வைங்களேன், இப்பதானே சுவாமி பார்த்தோம் அங்க அப்படின்றோம். நான் திருத்தோணிபுரம் போலாம் வா அப்படின்ட்டு கூட்டிட்டு போறேன். சீர்காழிக்கு தான் பிரம்மபுரம், புகலி, வேணுபுரம், காழி, அதே மாதிரி தோணிபுரம் அப்படிங்கிற பேரும் இருக்கு. காழினா உறுதியான, சீகாழினா சீர்காழி கிடையாது, அப்புறமா வந்து சீகாழி தான். சிறப்பு வாய்ந்த உறுதி உள்ள. சிறப்பு வாய்ந்த உறுதினா என்ன? நம்ம எதை நம்மை பற்றி கொள்ளுகிறோமோ அதுவே நம்மையும் பற்றி கரை சேர்க்கும். நாம பிடிச்சுக்கிறதுக்கு ஒரு பக்கம் ரமண மகர்ஷி சொல்லுவார் இல்லையா, குருவிடம் நம்ம போய் சேர்ந்துட்டோம்னா அது புலிவாயில் பட்ட பலிக்கு நிகர்ந்து, நீ நினைச்சாலும் அது ஒண்ணு விடாதீங்க. அதுதான் சீர்காழி. சிறப்பான உறுதி என்பது பற்றிய நம்மை விட்டு விடாமல் பாதுகாக்கும். அதுதான் சீர்காழியினுடைய சிறப்பு. அங்கே திருத்தோணிபுரம் ஏன்னு சொன்னா, பிரளய காலத்துல அம்மையும் அப்பனும் வந்து ஓங்கார வடிவில் இருக்கின்ற தோணியில போய் எல்லா ஊரும் அழிந்தாலும் சீர்காழி மட்டும் நிலைத்தது என்று அந்த ஊர் சிறப்பை கொண்டாடுவார்கள்.
எனக்கு அதெல்லாம் தெரியாது. திருஞான சம்பந்தர் ஞானப்பால் உண்ட இடம், தோடுடைய செவியன் பிறந்த இடம், அந்த பாடல் பிறந்த இடம். அதை விட ஒரு சிறப்பு இருக்க முடியுமா அந்த ஊருக்கு? இங்கே பிரம்மன் சிவபெருமானை வழிபட்ட தலம், சிபி மன்னன் புறாவின் வடிவில் வந்த அக்னியோட உதவியால் ஆசி பெற்ற இடம். பிரம்மபுரீஸ்வரர், திருநிலை நாயகி, தோணியப்பர், சட்டைநாதர் பல பெயர்கள்ல இங்க இறைவன் அருள் பாலிக்கிறார். மூங்கில் தான் தலவிருட்சம். இது வந்து இந்த நாயகன் நாயகி பாவம்லாம் பத்தி பேசுறோங்க. 7ஆம் நூற்றாண்டு பாட்டிலேயே இது இவ்வளவு அற்புதமா இருக்கு. அவர் மூலமா அது வெளிப்பட்டிருக்கு. அந்த பெண்ணுக்கு ஒரு கிளி இருக்கு. பெண்ணுக்கு எப்பவுமே பக்கத்துல ஒரு கிளி இருக்கும். அந்த கிளிய இங்க வான்னு கூப்பிடுறான். சிறையாறு மடக்கிளியே இங்கே வா அப்படின்னு கூப்பிட்டு, நான் வந்து உனக்கு தேனோடு பால் முறையாலே உன்னை தருவேன். தேனும் பாலும் முறையா கொடுக்கிறேன்றான். அப்பா, சாதம் இப்படி எரியக்கூடாது, அது படைத்ததாக அழகா ஊட்டணும். தேனோடு பால் முறையாலே உணத்தருவன். மொய் பவளத் தொடு தரளன் துறையாரும் கடத்தோணி புறத்தீசன் துளங்கும் இளம் பிறையாளன் திருநாமம். பெருசா அவரை பத்தி டிஸ்கிரிப்ஷன் எல்லா அப்ஜெக்டிவ்ஸும் போட்டு அவனுடைய திருநாமம். ஒரு வாட்டி அவன் பேரை சொல்ல கேட்டுக்கிறேன், அவனை சந்திக்க முடியல. நீ உன்னை இப்ப தூது அனுப்பிச்சு நீ என்ன போய் அங்க சொல்லி அவங்ககிட்ட இருந்து செய்தியை பெற்று திரும்பி வரணும். இதெல்லாம் நடக்கிற காரியமா? நடக்கட்டும், அதுக்குள்ள எனக்காக ஒரு உதவி செய். ஒரு வாட்டி அவனுடைய பேரை சொல்ல. முன்னம் அவனுடைய நாமம் கேட்டாள் தலைப்பட்டாள் நங்கை தலைவன் தாளே. அங்கேருந்து இப்படி இப்படி வருது அற்புதமான அந்த பாட்டு. சிறையாறு மடக்கிளியே இங்கே வா கூப்பிடும் போது என்ன ஒரு சாவகாசம் பாருங்க. ஒரு 4 வரி பாட்டுல இவ்வளவு சாவகாசம். இது தமிழுக்கே உரிய சாவகாசம் என்று நான் சொல்லுவேன்.
சிறையாரும் மட கிளியே சிறையாரும் மட கிளியே சிறையாரும் மட கிளியே சிறையாரும் மட கிளியே இங்கே வா தேனோடு பால் சிறையாரும் மட கிளியே இங்கே வா தேனோடு பால் சிறையாரும் மட கிளியே இங்கே வா தேனோடு பால் முறையாலே பால் முறையாலே தேனோடு பால் முறையாலே கிளியே இங்கே வா தேனோடு பால் முறை யாதிர யாரும் மடக்கிளியே இங்கே வா தேனோடு பால் முறை யார் சிறையாரும் மடக்கிளியே இங்கே வா தேனோடு பால் முறையாலே உண்ண தருவன் மொய் பவள தொடு தரளம் முறையாலே உண்ண தருவன் மொய் பவள தொடு தரளம். துறையாரும் கடல் தோணி துறையாரும் கடல் தோணி புறத்து ஈசன் துளங்கும் இளம் துறையாரும் கடல் தோணி புறத்து ஈசன் துளங்கும் இளம் பிறையாளன் இளம் பிறை யாளன் துளங்கும் இளம் பிறை யாளன் தோணி புறத்தீசன் துளங்கும் இளம் பிறை யாளன் கடல் தோணி புறத்தீசன் துளங்கும் இளம் பிறை துறையாரும் கடல் தோணி புறத்தீசன் துளங்கும் இளம் பிறையாளன் திரு நாமம் எனக்கொரு கால் பேசாயே. பிறை யாளன் திரு நாமம் எனக்கொரு கால் பேசாயே. பிறை யாளன் திரு நாமம் எனக்கொரு கால் பேசாயே.
ஒரு பக்கம் நாயகன் நாயகி பாவத்தை சொல்லுது, இன்னொரு பக்கம் நாமத்தின் பெருமை, நாமமே தோணியாக அமையும், நம்மை கரை சேர்க்கும் என்பதை நிறுவுகிறது இந்த பாட்டு. அற்புதமா பாடினார் பாருங்க. பழந்தக்கராக முந்தைய பாட்டை வந்து ஆரபியாகவும் இந்த பாட்டை வந்து சுத்த சாவேரியிலும் எடுத்து பாடினார். அந்த அந்த ராகம் அல்ல செய்தி, அங்க நம்மளை வந்து இன்னும் செய்யுது பாருங்க, என்ன செய்யணுமோ அதை செய்யுது பாருங்க. அதுக்காகத்தான் கேட்கணும் என்பது திரும்ப திரும்ப சொல்லுறோம்.